Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசி பலன்கள் என்னென்ன சிறப்பாக அமையுதுங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை, யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோ எல்லாம் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு, மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதிங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் 6ஆம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் மதியம் 12:04 வரை இணைந்து காணப்படுகிறாருங்க. அதன் பிறகு சந்திர பகவான் 7ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். 5ஆம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில பாக்யாதிபதியுடன் இன்றைய தினம் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சுக்கிர பகவான் அதில் உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. ஏன்னா நினைச்சது இன்னைக்கு நடத்தி காட்ட முடியும். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்தெந்த வேலைகள்லாம் பெண்டிங்காக தடைப்பட்டு இருக்கோ அந்த வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க உடல் தோற்ற பொலிவில் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை கூட இப்பொழுது உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி நல்ல நிதிநிலை மேம்படக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல பண வரவுகள் அதிகரிக்கும், செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்க தந்தைக்கு நல்ல பெருமைமிக்க தருணங்கள் உருவாகும். மேலும் உங்க தந்தை மூலமாக உங்களுக்கும் வேண்டிய உதவிகள் எல்லாம் சாதகமாக அமையக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க வந்து வியாபாரத்துல மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவீங்க. நல்ல தனலாபம் உண்டு. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக நல்ல செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்க பர்சனல் வாழ்க்கை ரீதியாக எல்லா விதமான முயற்சிகளும் இன்னைக்கு தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாங்க.
இன்றைய தினம் கெத்தான சில விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆஃபீஸில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு வந்து சேரும். இந்த தினம் நுட்பமான நல்ல அறிவு இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உங்களுடைய வியாபாரத்துல உங்களுடைய அந்த நுட்பமான அறிவு காரணமாக நல்ல முன்னேற்றங்களை வந்து புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கும் இன்னைக்கு கெத்தான ஒரு நாள் நல்ல மதிப்போடு நடத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், உங்களுக்கு நல்ல செல்வாக்கு கூடும், மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க நாள் முழுக்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு கலகலப்பான சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உங்க வீட்டில் அமையுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க நேரத்தை அதிகமாக செலவிடலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் இருந்தது அப்படின்னா அதுல நீங்க உங்க குடும்பத்தோட போயிட்டு கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே சிறந்த ஒரு நாள், நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றிகள் தானாக வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள், டேர்னிங் பாயிண்ட் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான கெத்தான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். அவ்வளவு சிறப்பாக இல்லை. இருந்தாலும் வந்து உங்களுடைய தற்போதைய நிலையை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. காதல் வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்ல வளத்தை பெறுங்க. உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. ஏன்னா உங்க நம்பிக்கை மூலமாக தான் மற்றவங்க வாசனை பிடிச்சிட்டு உங்களை தேடி வருவாங்க. ஸோ அது ஒரு நல்ல அருமருந்தாக ஒரு வாசனை மிக்க மலரை போல நீங்கள் வந்து இன்றைய தினத்தை வந்து உணரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அந்த மாதிரி முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்கள் சலிக்காம வேலை செய்யுங்க. கொஞ்சம் கூட உங்க உழைப்பை குறைச்சிக்காம நீங்க வேலை செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் கடந்த காலங்களில் பணத்தை வந்து தேவையில்லாத முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் சில நம்பகத்தன்மை இல்லாத நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் முதலீடு செய்திருந்தாலும் சரிங்க, எந்த வகையிலும் உங்களுக்கு பழைய முதலீடுகள் மூலமாக நல்ல தனலாபம் உண்டுங்க. எனவே அந்த தனலாபம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் குடும்பத்துல நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா மற்றவர்களிடம் நீங்க அனுசரித்து போகலை அப்படின்னா சில முக்கியமான வழக்கமான விஷயங்கள்லேருந்து நீங்க விலகி போறீங்கன்னு அர்த்தங்க. அது உங்களுக்கு குடும்பத்திற்கு எதிர்காலத்திற்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தராது. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் வந்து வழக்கமான நேரத்துல நீங்க அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. சரித்திர நினைவுகள் கொண்ட சில இடங்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தோட நீங்க சுற்றுலா போகலாம். அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில அவசரமான நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டுங்க. பொறுமையாக செயல்படுங்கள். உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய அலுவலக பணிகளை நல்லா சாதகமான சூழல் அமைத்துக் கொள்ளலாம்னு சரி, அல்லது உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கணும்னாலும் நீங்க அமைதியாக பொறுமையாக நாசுக்காக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் தைரியமாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ தைரியம் மற்றும் அமைதி கண்டிப்பாக தேவைங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல தனிமையில கிடக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு அந்த ஓய்வு நேரம் மேலும் வருத்தத்தை ஏற்படுத்தி தருங்க. அதனால முடிந்த அளவுக்கு ஓய்வு நேரத்தை குறைத்துக்கிறது நல்லதுங்க. ஓய்வு நேரத்துல நீங்க தனியா இருக்கக்கூடாதுங்க. ஓய்வு நேரம் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசக்கூடாதுங்க. முடிந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸோடைய நண்பர்கள் கூடயும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூடயும் சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் தனிமையில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். அதனால தனியாக எங்கேயுமே போகாதீங்க.
திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களிடம் வந்து சின்ன சின்ன தேவைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்க மாட்டாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் அதிகரிக்கும். இருந்தாலும் நிதானித்து செயல்படுங்கள். இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமை தேவை. கடுஞ்சொற்களை பயன்படுத்தி உங்க வாழ்க்கை துணையை வந்து திட்டி விடக்கூடாதுங்க. ஸோ அதை தவிர்த்து விடுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையும் இன்னைக்கு முடிச்சு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சமுதாயத்திலும் உங்கள் குடும்பத்திலும் கெத்து உயரும் நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளை உங்கள் அலுவலக பணிகள் ரீதியாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து கேட்டை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. எதிர்பாராத நல்ல டேர்னிங் பாயிண்ட்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் வியாபாரத்தில் நுட்பமான சில விஷயங்களை தெரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் உங்கள் அலுவலக பணியில் அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.